Divya என்னாச்சு திவ்யா உனக்கு? திவ்யா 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 எனக்கு பயமா இருக்கு திவ்யா, என்னாச்சு திவ்யா? ஆஸ்பத்திரி
ஹாய் காய்ஸ், இன்றைக்கி வந்து அண்ணா இல்லாதப்பவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அண்ணாவை வந்து ஒரு தரமான ப்ராங்க் தான் பண்ண போகிறோம். ஸோ அண்ணா வந்து வெளியில் எடிட் பண்ணிகிட்ருக்கு. ஸோ என்ன ப்ராங்க்குன்னு சொல்லி வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ
புதுசாக நம்ம சேனல் பார்க்குறீங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி பாருங்கள்.
பண்ணி
அப்போ தான் நாங்கள் போகிற ஒரு ஒரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.
சரி ஓகே காய்ஸ், கையில் என்ன ரெட் கலரில் இருக்குன்னு பார்ப்பீங்க. ஸோ அதை வந்து ப்ராங்க் போக போக நீங்களே தெரிஞ்சுப்பீங்க, தெரிஞ்சுக்கோங்க.
வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஓகேவா?
ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு கண்டென்ட் ஃபுல்லாக புரியும். ஸோ ரொம்ப நேரமாக என்னை வெளியில் எடிட் பண்ண கூப்பிட்டுட்டே இருந்தால் நான் போகவே இல்லை. ஸோ ஏன்னா நாங்கள் இந்த ப்ராசஸிங் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க, அவன் வேறு பேசினா கண்டுபிடிச்சிருவோம்.
வாங்க இப்போ போகலாம். வளவளன்னு பேசினா அவன் உள்ளே வந்துடுவான்.
போகலாம். எனக்கு ஆரம்பி வாயில் ஊற்று ஊற்று ஊற்று, இப்படி வா இப்படி வா.
ஆரம்பிட்டேன். ஊற்றுவா? தயவு செஞ்சு பேச மட்டும் விட்டுறாங்க.
ஏய் சோ ஊற்றிட்டியா?
ஏன் பண்ணுறது வேண்டாம்.
அக்காடா திவ்யாக்கா உடம்பு பரவாயில்லையா இப்போ? உன் பொண்டாட்டிக்கு வேற தலைவலிக்குதாமாடா.
ஏ
என்ன
இருந்தாலும் மழையில நனைஞ்சுதான் இருக்கும்.
ம்
மழையில
மழையில் நனைஞ்சது இல்லை, சிக்கன் ஃப்ரை சாப்பிட்டது எனக்கே ஒரு மாதிரி கிருட்டு கிருட்டுன்னு தான் இருக்கு.
கடையிலலாம் சாப்பிடக்கூடாது, அது என்னைய மாதிரி இருக்கணும். நான்
யார் மாதிரி நீ ஒரு ஆளு.
நான் ஒரு ஆள் தான். எடிட் பண்ணி எடிட் பண்ணி சார்ஜரை கரைச்சது தான் மிச்சம். ஃப்ளூயண்ட்டே வர மாட்டேங்குது, கடுப்பாக இருக்கு. தூங்குவோமா?
தூங்குறாங்க. உனக்கு தூக்கம் வந்தா நாங்கள் தூங்கிடணுமா அக்கா?
ம்
உனக்கு தூக்கம் வந்தா நம்ம தூங்கிடணுமா? இவன் பாத்ரூம் போனா அடுத்து நம்மளும் பாத்ரூம் போகணும்.
கும்முடி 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 கும்முடி.
ஏன் ரொம்ப வலிக்குதா தலை?
தைலத்தை தேய். எல்லாரும் எப்ப வேணாலும் படுங்க.
உனக்கு தூக்கம் வந்தா நாங்க தூங்கிடணுமா?
எனக்கு ஏன் அடிக்கிற? மணி பன்னெண்டு, மணி பன்னெண்டே முக்கால் கேன. கை கொடுப்பான், கத்தாதுப்பா. ஓகே டீல். இப்போ இருக்கும், கத்தக்கூடாது. ஓகே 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 ஓகே. லியோக்கு சாப்பாடு கொடுத்தியா கௌசி?
ம் சாப்பாடு நான் ஏன் கொடுக்கணும்?
உன் ஆளுக்கு நீ தான் கொடுக்கணும்.
நான் ஏன் கொடுக்கணும்? அவன் என்கிட்ட கேட்டானா, ஏன் என்னாச்சு தைலம் போட்டு விட்டா
என்னாச்சு? ஆ
வாய் ஏன் காவல் விட்டு போய் வச்சுட்டு இருக்கு?
கொட்டாய் விடும்போது கிறுக்கா நீ, கிறுக்காட்டா கொட்டாய் விடும்போது.
கிறுக்கா நீ, கிறுக்கா கிறுக்கு போயிட்டு பாருக்கா அடிக்கிறான்.
ஏய், என்ன லியோ கிட்ட ஒட்டி இருக்கு? எங்க எங்கேயோ பொம்பளை பொறுக்கிட்டு வந்திருக்க.
அதை நான் புடிச்சு இழுத்ததுக்கு தான் என்னை கடிக்கிறதுக்கு வர்றான். அவனுக்கு ஒரு திமிரு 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 திமிரு.
எங்கேயோ போய் பொம்பளை பொறுக்கிட்டு வந்திருக்க. சரி, தலையில அடிக்காத.
பட்ட லோல் பட்ட உன்னால
முடிய அரி கிறுக்கியா நீ?
அரி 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 அரியா உனக்கு
நான் தூங்கும்போது எழுப்பாத கௌசி சொல்லிட்டேன், டென்ஷன் ஆயிரும்.
என்ன பண்ணுவ?
வாய் ஏன் இங்கிருந்து கோயம்புத்தூர் அமுக்கு செத்துருவேன். ரெண்டு வாட்டி அமுக்கு போயிடுறேன் மேல. என்ன என்னங்கும் போதே எனக்கு கண்ணை சொருவுது தூக்கம்.
எங்க அங்கிள் ரஜினி Rajini uncle. டேய் டேய் டேய்
இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே.
டேய் கூப்பிடுவோம் திரும்பணும்.
ம் இது வந்து ஒரு இது மப்பேடு ராணி.
மப்பேடு ராணி இல்ல, நான் கோயம்புத்தூர் ராணி.
ஆ, அதனால டேய் சொல்லுங்க எஜமானி அப்படின்னு சொல்லுவாங்க.
உக்கார டேய் டேய் வாடா டேய் பாடா.
மோட்ட பாடே ஐயோ அடிச்சு சுருட்டி போடுவேன் அந்த பிள்ளைய சொல்லி உன் ஆளை. டேய் உன் ஆளை கூட்டு போடா மொத. ஐயோ கௌசியை கூட்டிட்டு பொடி நடையா கோயம்புத்தூர் வரைக்கும் போயிருங்க. என்ன சரிப்பட்டு வராது. மருமக சரியில்லை இல்லையோ, வேற ஏதாவது மாத்து, வேற யாரையாவது மாத்து.
ம்
தூக்கம் வேற வருது. கௌசி கௌசி வலிக்குதுங்க. சீ, உன்ட்ட உயிர் வாழவே முடியாதாட்டிருக்கா. ஐயோ சே, கால் எங்க
திமிரு பொண்ணு தானே. நான் பேசுவேனா மாட்டேனா?
தெரியாம வந்து.
பேசுவனா மாட்டேனா?
ஏய் நான் ரைட் எடுக்கிறதுக்கு லெஃப்ட் எடுத்துட்டேன். கௌசி வலிக்குதுங்க. இன்னைக்கே சுரு சுருன்னு வலிக்குது வேற.
டேய் என்ன பொழந்து வச்சு படுத்துட்டு இருக்கு? டேய் டேய் டேய்
ஆ என்ன கௌசி அமைதியா இரு.
டேய்
பைத்தியக்கார இருக்காத.
ஏன் இங்க வா திவ்யா, இங்க வா. என்ன ம் நான் இங்க பாரு, காதுல இருந்து ரத்தம் வடியுது. ம் ஏ ஏன் இங்க பாருடா, இங்க வா, இங்க பாருடா, காதுல இருந்து ரத்தம் வடியுது. ம் ஏ இங்க பாரு,
என்னாச்சு திவ்யா?
என் காதுல இருந்து ரத்தம் வருதுடா.
ஏன் ஏன் திவ்யா உட்காரு. என்னாச்சு?
உட்காரு வா, இங்க உட்காரு.
காதுல ரத்தமா?
ஐயோ
ஐயோ
ஏன் இங்க
என்னாச்சு திவ்யா? ஏன் ஆ?
லியோப்பா கம்முனு
ஏன் திவ்யா காது வலிக்குதா? காது குலையத்தை போட்டு இது பண்ணிட்டியா? ஆ
காது குடையதுக்கு காதுக்குள்ள சொருகிட்டியா என்ன?
இருப்பா இருப்பா, அம்மா கேட்டுட்டு இருக்கேன், ஒன்றும் இல்லை. காது குலையத்தை போட்டு மூக்கு எதுவும் குட்டிட்டியா? ஆ தலை வலிக்குதா?
இங்க என்னடா?
கதை வலிச்சுட்டு போச்சு, கதை வலிச்சு தலை வலிக்குதா? தலை வலியில தலை வலிச்சா ரத்தம் வருமா?
ஐயோ, காதுல இருந்து ரத்தம் வரக்கூடாதுடா.
திவ்யா
பின்மண்டையில ஏதாவது அடிபட்டுச்சா? ஆ
மூக்கு வச்சு அழுக்கு எடுக்கிறதுன்னு குத்திட்டியா? ஆ என்னாச்சுமா?
ஏய், ரத்தத்தை துப்புடா.
மா மா
ஐயோ பாருடா,
திவ்யா பயமா இருக்கு திவ்யா. திவ்யா திவ்யா பயமா இருக்கு திவ்யா.
என்னடா வருதுடா எச்சா.
திவ்யா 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 திவ்யா
டேய் அக்கா என்னாச்சு? டேய் வாயிலிருந்து ரத்தம் வருதுடா.
திவ்யா திவ்யா
உனக்கு என்னடா ஆச்சு?
திவ்யா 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 திவ்யா
டேய் டேய் எனக்கு மண்டை கிறுகிறுன்னு வருதுடா.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
பயமா இருக்குடி, பயமா இருக்குடி. பீஸ்டி வந்து என்னன்னு பாரு.
ஐயோ கட்டி கட்டியா வருதுடா. டேய் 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 நானே ஒரு
திவ்யா திவ்யா பயமா இருக்குடி, என்னன்னு பாரு. பீஸ்டி பயமா. தண்ணி எடுத்து குடி, தண்ணி குடி, தண்ணியை குடி, தண்ணியை குடி, தண்ணியை குடி. ஓ என்னாச்சுடி? தலைவலிக்குதுன்னு இப்படி ஆயிடுச்சா? என்னாச்சு திவ்யா? கௌசி ஃபாஸ்ட் ஃபுட்டு சாப்பிடாதீங்கன்னு சொன்ன கேட்டீங்களா நீங்க ரெண்டு பேரும்? ஐயோ கடவுளே. திவ்யா திவ்யா
டேய் நான் அப்பவே வேணான்னு தான்டா சொன்னேன். இவ தான்டா குடு குடுன்னு அங்க பாருடா கட்டி கட்டியா வருதுடா.
திவ்யா திவ்யா பயமா இருக்கு திவ்யா. வா திவ்யா, ஆஸ்பத்திரி போலாம் திவ்யா, பயமா இருக்கு திவ்யா. திவ்யாமா திவ்யா ப்ளீஸ் திவ்யா திவ்யா திவ்யாமா
டேய் டேய் என்னடா ஐயோ கட்டி கட்டியா ஊத்து.
திவ்யாமா தண்ணியை குடி, எருவா மாடு, தண்ணியை குடு, தண்ணியை குடு, தண்ணியை குடு, குடு.
நீ தூக்குடா, மண்டையை தூக்குடா, வச்சுட்டு குடு.
தூக்குமா தூக்குமா.
ஐயோ
கடவுளே எனக்கே பயமா இருக்கு.
டேய் யானா
ஐயோ ஐயோ எவ்வளவு ரத்தம்
ஐயோ
எனக்கு தலையை சுத்துது. என்ன திவ்யா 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 பயமா இருக்கு திவ்யா. என்னாச்சு திவ்யா? ஆஸ்பத்திரி போலாம் திவ்யா, வா திவ்யா, ஆஸ்பத்திரி போலாம் திவ்யா, ப்ளீஸ் திவ்யா.
என்ன ஆகுதுக்கா? என்ன ஆகுதுன்னு சொல்லு. நெஞ்சு வலிக்குதா? ஆ ஜூஸ் போட்டு தரட்டா ஏதாவது? வா வாய் கூப்பிடி வா.
வலிக்குது. வேணாம் விடு.
பயமா இருக்கு திவ்யா, ப்ளீஸ் திவ்யா. என்னாச்சு திவ்யா உனக்கு? என்ன நல்லா தானே திவ்யா இருந்த இப்போ?
ஐயோ
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நல்லா தானே திவ்யா.
ஏய் ரத்த ரத்தமா வருதுடா.
திவ்யா என்னாச்சு திவ்யா? சொல்லு திவ்யா, பயமா இருக்கு திவ்யா, ப்ளீஸ் திவ்யா, ஆஸ்பத்திரி
அம்மா போதும்மா போதும்மா.
இருடா படுக்க விடுறா.
போலாம் திவ்யா.
ஃபேன் ஸ்பீடா வைடா, ஃபேன் ஸ்பீடா வை.
திவ்யா என்னாச்சு திவ்யா? திவ்யா என்னாச்சு திவ்யா?
ம் ம் ஆமாம்,
பயமா இருக்கு திவ்யா, எந்திரி திவ்யா. திவ்யா திவ்யா எந்திரி திவ்யா.
இருடா,
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லைம்மா, ஒன்றும் இல்லைம்மா,
திவ்யா பயமா இருக்கு திவ்யா, எந்திரி திவ்யா, ப்ளீஸ் திவ்யா.
ஒன்றும் இல்லைம்மா, ஒன்றும் இல்லை.
அழாதடா. நீ அழுது எல்லாரையும் பயன்படுத்தாதடா.
அழாத பாப்பா, பயப்படுவா, அழாத. ஒன்றும் இல்லைம்மா, சாப்பிட்டு சாப்பிட்டது ஃபுட் பாய்சன் ஆயிடுச்சு, வேற
எவ்வளோ ரத்தமா இருக்கும், ஏன் இப்படி? நான் அப்பவே சொன்னல கொஞ்சம் ஃபாஸ்ட் ஃபுட்லாம் வேணான்னு.
நானாடா கேட்டேன்? எனக்கு தானடா நான் வாங்கினேன். யாரா இதை திங்க சொன்னா?
அவன் வேணாம், அவன் வேணான்னு தான் சொன்னான், நான் தான் சாப்பிட்டேன். பாப்பா பாப்பா திட்டாத.
பயமா இருக்கு திவ்யா, ஆஸ்பத்திரி போகலாம் திவ்யா, வா திவ்யா, ஆஸ்பத்திரிக்கு போகலாம் வா திவ்யா, ப்ளீஸ் திவ்யா.
வாக்கா ஹாஸ்பிட்டலுக்கு போலாம்.
வேணாம், இப்போ ரீசெண்டாக ஃபுட் பாய்சன் ஆகி ஒரு பொண்ணு செத்து போச்சு. வேணாம் கோசி, திட்டுவாங்க கோசி, ஹாஸ்பிட்டலில் வேண்டாம்.
எனக்கு பயமா இருக்குடி.
ஏக்கா நீ பெரிய
ஒன்றும் ஆகாதும்மா.
ஏம்மா பயமா இருக்குமா, என்னை விட்டுலாம் போயிடாதம்மா, ப்ளீஸ்மா, அம்மா ப்ளீஸ்மா.
வார்த்தையெல்லாம் சொல்ற? நீ இவ தாண்டா அந்த சிக்கன் ரைஸை சாப்பிட்டு ஒரு புள்ள செத்து போச்சு செத்து போச்சுன்னு சொல்லிக்கிட்டே இருந்தா.
ஏம்மா நெகட்டிவாக இப்போ அப்படி எதுக்குமா திங்கிற? அதுலலாம் அஜினமோட்டோ சாஸ் இது பண்ணுவாங்கம்மா, ப்ளீஸ்மா, வாமா ஆஸ்பத்திரி போவோம்.
ஃபேன் காத்துல உட்கார வைடா. நெஞ்ச இது பண்ணி விடு, தேய்ச்சுடு. ஒன்னும் இல்ல ஒன்னும் இல்ல.
காது காது வேற, காதுல வேற ரத்தம்.
காதுல இருந்து ரத்தம் வருதுடா. என்னடா பண்றது இப்போ? வாடா பேசாம ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கி போயிடலாம். டேய்
அழாதம்மா, ஒன்றும் ஆகாதும்மா. ஃபுட் பாய்சன் தான், வேறு ஒன்றும் இல்லை.
கௌசி ஆஸ்பத்திரி கூட்டு போகலாம் கௌசி, கௌசி ஆஸ்பத்திரி கூட்டு போகலாம். தண்ணி பார்த்துட்டு தண்ணி தண்ணி கொண்டு வா கௌசி, தண்ணி கொண்டு வா கௌசி, சுடு தண்ணி வை கௌசி, வாய் கொப்பளிக்கணும்,
இந்தா போ, சுடு தண்ணி வை, போ போ.
சுடு தண்ணி வை.
அழாம போடா. நீ ஏன்டா ஒப்பாரி விக்கிற?
என்னாச்சு திவ்யா?
சீ, கையெல்லாம் ரத்தம்டா. இங்க பாருடா, எனக்கு வேற ஒரு மாதிரி ஆகுதுடா.
திவ்யா திவ்யா திவ்யா
திவ்யாக்கா,
திவ்யா டேய் திவ்யா
திவ்யாக்கா, ஈ ரத்தம் வரியுது.
திவ்யா திவ்யா. ஏய் எனக்கு பயமா இருக்குதுக்கு கவுச்சி. இருப்படி தூக்குடி தூக்குடி, வாடி போலாம் வாடி போலாம். எரும மாடு எந்திரி, தூக்கு தூக்குடி எந்திரிடி, தூக்கு கவுச்சி, புடி கவுச்சி. திவ்யா என்னாச்சு திவ்யா உனக்கு? ஐயோ மூச்சே வரலடி.
தூக்குடா. நீ ஒரு அந்த பக்கம் புடி, நான் இந்த பக்கம் பிடிக்கிறேன்.
தூக்கு கவுச்சி.
ஒரு பொண்டாட்டி கூட வாடா, உன்னால தூக்க முடியாது.
கவுச்சி புடி கவுச்சி. என்ன கௌசி?
ஐயோ ரத்தமா வடியுதுடா.
கௌசி திவ்யா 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 தூக்கு கௌசி, வா கௌசி, தூக்கு கௌசி, பயமா இருக்கு.
ஏ ரத்த ரத்தமா வருதுடா.
திவ்யா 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 எந்திரி திவ்யா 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 பயமா இருக்கு திவ்யா திவ்யா எந்திரிச்சு திவ்யா ப்ளீஸ் திவ்யா, இப்பெல்லாம் பண்ணாத திவ்யா ப்ளீஸ் திவ்யா.
திவ்யாக்கா எந்திரிக்கா. அக்கா அக்கா எந்திரிக்கா, பயமா இருக்குக்கா.
இங்க பாரு கௌசி, எவ்வளவு ரத்தம் காலில் வேற ஊத்துது.
அக்கா,
திவ்யா எந்திரி திவ்யா,
சுடுதண்ணி அப்படியே வட வச்சுட்டு வருவே.
திவ்யா எந்திரி திவ்யா, திவ்யா மயக்க திவ்யா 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 எந்திரி திவ்யா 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 திவ்யா
உனக்கு என்னடா ஆகுது? சோ இந்த தண்ணி குடி. டேய் இந்த தண்ணி குடுறா.
திவ்யா திவ்யா திவ்யா.
திவ்யாக்கா, திவ்யாக்கா எந்திரி. அண்ணா பாரு என்னமோ.
டேய், எனக்கு ஒண்ணும் இல்ல, எனக்கு ஒண்ணும் இல்ல, எனக்கு ஒண்ணும் இல்ல, நல்லா தான் இருக்கேன். ஒண்ணும் இல்ல, ஒண்ணும் இல்ல, ஒண்ணும் இல்ல, நல்லா தான் இருக்கேன். இல்ல ஒண்ணும் இல்ல, நல்லா தான் இருக்கேன். டேய், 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 டேய்.
டேய் டேய் அண்ணா,
ஐயோ
அண்ணா என்னாச்சு?
மாமா மாமா ஒண்ணும் இல்லடா, சும்மா விளையாடுனேன்.
எந்திரி எந்திரி, ஒண்ணும் இல்ல, எந்திரி.
மாமா ஒண்ணும் இல்ல, ஒண்ணும் இல்ல, ஒண்ணும் இல்ல சாமி, ஒண்ணும் இல்ல
காய் கால் கால் தேய்ச்சி விடு.
இது
மாமா, ஒண்ணும் இல்ல, நல்லா தான் இருக்கேன். இங்க பாரு, சும்மா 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 விளையாண்டு இங்க பாரு, ஒண்ணும் இல்ல, நல்லா தான் இருக்கேன்.
திவ்யாக்காக்கு ஒண்ணும் இல்லடா, எந்திரி.
மாமா நல்லா தான் இருக்கேன்.
நீ எந்திரி, ஒண்ணும் இல்ல.
அப்ப நல்லா தான் இருக்கேன்.
இங்க பாரு திவ்யாக்கா பாரு, நல்லா தான் இருக்கு.
ஏதோ ஒண்ணும் இல்ல, சும்மா சும்மா பிராங்க் பண்ண, சும்மா பிராங்க் பண்ண, ஒண்ணும் இல்ல, பிராங்க் பண்ணுவேன், ஒண்ணும் இல்ல.
பிராங்க், ஜஸ்ட் பிராங்க்டா, பிராங்க் அண்ணா. ஒண்ணுமே இல்ல, அது வெறும் குங்குமம்.
குங்குமம் ஒண்ணும் இல்ல, குங்குமம் நல்லா தான் இருக்கேன், நல்லா தான் இருக்கேன்.
சரி ஒண்ணும் இல்ல, ஒண்ணும் இல்ல. ஃபேன் ஒண்ணும் இல்ல, ஒண்ணும் இல்லடா, ஒண்ணும் இல்ல,
சும்மா பிராங்க் பண்ணமா நான், ஒண்ணும் இல்லம்மா. நான் இங்க பாரு, நான் நல்லா தான் இருக்கேன், நல்லா தான் இருக்கேன், ஒண்ணும் இல்ல,
ஒண்ணும் இல்ல அண்ணா. இங்க பாரு, நீ ரொம்ப பயந்துட்டாண்டி. ஒண்ணும் இல்ல, ஒண்ணும் இல்ல, அக்காவுக்கு ஒண்ணும் ஆகலடா.
சும்மா பிராங்க் பண்ணப்பா. வா வா வா, இங்க பாரு, நான் நல்லா தான் இருக்கேம்மா. இந்த தண்ணி குடி.
விளையாட்டு பண்ண போய் வினயம் ஆகி போச்சு. அவனுக்கு ஏதாவது ஆச்சுன்னா என்ன பண்றது? பிராங்க் தான்டா, ஜஸ்ட் பிராங்க் தான்டா, பயப்படாதடா.
அம்மா ஒன்றும் இல்லைம்மா, சும்மா தான்மா பண்ணேன். நல்லதாம்மா இருக்கு, ஒன்றும் இல்லைம்மா, சும்மா குங்குமம்மா இது, ரத்தம் இல்லைம்மா, குங்குமம் குங்குமம் அது
காதுல இருந்து வந்தது குங்குமம் தான்டா.
குங்குமம் தான், ரத்தம் இல்லை சாமி. நல்லா தான் இருக்கேன், நல்லா தான் இருக்கேன், நல்லா நல்லா இருக்கேன்.
ஏய் ஜஸ்ட் பிராங்க் தான்டா, ஏன்டா சீரியஸா எடுத்துக்கிற? போய் வாய் கொப்பளிச்சுட்டு வா போ. டேய் நீ ஏன்டா ஹார்ட் பேஷண்ட் மாதிரி படுத்துட்டு இருக்கு? அண்ணா நான்
அம்மா பிராங்க் தான்மா, ஒன்றும் இல்லைம்மா.
இங்க பாரு, கேமரா இங்க இருக்கு பாரு, இங்க பாருடா,
இங்கே பாரு கேமரா பாரு, அங்கே பாரு கேமரா, அங்கே பாரு கேமரா பாரு, கதவு பின்னாடி கேமரா பாரு. சத்தியமா பிராங்க் தான், ஒன்றும் இல்லை, நல்லா தான் இருக்கேன் நான்.
தெரியுதா கேமரா?
குங்குமம் அது சத்தியமா.
காய்ஸ் அவன் மூஞ்ச பாருங்க, மயக்கம் போட்டு விழுந்துட்டான்.
அவன் ஒன்றும் இல்லைன்னு நினச்சிக்கிட்டான்.
டேய் பயந்துட்டியா ரொம்ப? ஒண்ணும் இல்லை, இங்க பாரு, குத்துக்கல்லு மாதிரி தான் நின்னுட்டு இருக்கு.
நல்லா தான் இருக்கேன். அது குங்குமமா?
காய்ஸ் இங்க பாருங்க, நிஜமாலே ரத்தம் மாதிரி இருக்கு. அதனாலதான் அண்ணன் பயந்துட்டான். இங்க பாரு, ஏய் ஜஸ்ட் பிராங்க் தான், அறிவு இல்ல, நீ வச்சு செஞ்சல.
அறிவில்லையா? அறிவில்லையா? அறிவில்லையா திவ்யா?
ஜஸ்ட்
இந்த இதுல பிராங்க் பண்ணணும் அறிவில்லையா திவ்யா? அடிச்சுன்னு வச்சுக்க,
சத்தியமா நீ இவ்வளவு சீரியஸா?
என்னடா அட்டாக் பண்ற?
வச்சு இழுத்து போன திவ்யா.
என்னடா அட்டாக் பண்ண வர?
அது எது? கேமரா ஆஃப் பண்ணு, கேமரா ஆஃப் பண்ணுங்க, கேமரா ஆஃப் பண்ணு, கேமரா ஆஃப் பண்ணு கோசி. என்ன எதில் பிராங்க் பண்ண அறிவு இல்லை உங்க ரெண்டு பேத்துக்கும்? என்ன என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? மணி என்ன ஆகுது?
டேய் ஜஸ்ட் பிராங்க்டா. மணி ஒன்றரையாச்சு.
மணி என்ன ஆகுது? ஒன் ஆ நைட்டு ஒன்றையா இல்லை பகல் ஒன்றையா?
ஒன்றரை நைட் ஒன்றரை
ஆ நைட்டு ஒன்றரை மணிக்கு இது இது மாதிரி பண்ணுவாங்களா யாராவது?
பண்ணுவோம், நாங்க பண்ணுவோம்டா.
சும்மாவா? சரி பிராங்க் என்ன பண்றதுன்னு தெரியல.
அடிச்சுன்னு வச்சுக்க திவ்யா.
சரி
இது ஏன் பொய் மாதிரி இருக்கா?
ரியாலிட்டி மாதிரி தான்டா இருக்கு. அதான்டா பிராங்க்.
கேமரா ஆஃப் பண்ணு கௌசி, கேமரா ஆஃப் பண்ணு.
கேமரா டேய் முடிச்சிடலாம்டா.
நீ மூடி எதாவது இருந்தாலும் பண்ணு. இதெல்லாம் எனக்கு சத்தியமாக பிடிக்கல. மண் ஒன்றரை மணிக்கு இதெல்லாம் பண்ணுவாங்களா யாராவது? ஆ படிச்சிருக்கீங்கல்ல, ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுவீங்க நிஜமாவே?
அம்மா, it's just பிராங்க்மா. அதான் ஒன்றும் ஆகாது.
அத ஒண்ணும் ஆகலல்ல, நல்லா தான் உட்காந்துருக்கு குத்துக்கள் மாதிரி.
காய்ஸ் இதெல்லாம் ரொம்ப மோசம் சொல்லிட்டேன், சொல்லி வைங்கன்னு சொல்லிட்டேன்.
சரி சரி, டென்ஷன் ஆகாத, நல்லா தான் இருக்கேன் நான். எனக்கு ஒன்றும் இல்லம்மா. அவ்வளோ சீக்கிரம் உன்னை விட்டு போக மாட்டேம்மா நானு. உன்னை வச்சு செஞ்சுட்டு தான் நான் சாவேன்.
அவ்வளவு சீக்கிரம் விட்டு போகாது, எல்லாரையும் முடிச்சு கட்டிட்டு போகும்.
எல்லாரும் செத்ததுக்கு அப்புறம் தான் நம்ம சாகணும், சரியா? தங்க குஞ்சு மைக் எங்க?
மயக்கு படுறாங்க பக்கத்துல இருக்கு. டேய்
மூடி இருந்தா அந்த தண்ணி முடிய கேடு,
இந்த
இந்தாடா மைக்கு.
தண்ணி முடியாடு
இந்த பிராங்க் எப்படி இருந்துச்சு?
வெட்டஞ்சிருவா போயிடான்ட்டு.
வெட்ட இருந்துச்சிருக்கியா? வெட்டையாட்டா எந்திரிக்கிற, மெதுவா எந்திரி.
நீ முதல்ல தெரியும்.
அண்ணா சரியா இருக்கா பிராங்க்?
சொல்லு.
என்ன கொஞ்சம் கூட இதே இல்லையா? எதுக்கு இதெல்லாம் போய் ப்ராங்க் பண்றீங்க?
அம்மா சும்மாதாம்மா.
பாய் நான் நல்லா தூங்குனேன் தூங்குனேன் என்னை எழுப்பி இப்படி பயமுறுத்தி விட்டு ஒரு செகண்ட் நல்லா தூ சொருவுனுச்சு கண்ணு. ஏற்கனவே தஞ்சாவூர்லேருந்து போயிட்டு வந்து
சொருக கூடாது இந்த
சொருக கூடாதுன்னு தான் இதை பண்ணது. உன்னை
தஞ்சாவூர் போயிட்டு வந்து ரெஸ்டே இல்லாமல் காலையிலேருந்து உட்காந்து வேலை பார்த்துட்டு இருந்தேன்.
நாங்களும் தானே உன் கூட வந்தோம், நீ மட்டும் தான் போனிய இங்க இருந்து.
நீ மட்டுமா போன?
இருந்தாலும்
சும்மா எரிச்சல கலப்பிக்கிட்டு.
சரி எப்படி இருந்துச்சு?
பிராங்க் எப்படி இருந்துச்சு? To be enjoy, don't serious.
This is for funny.
ஒரு மைக்கு இன்னொன்னுங்க
கூச்சமே இல்லை.
இன்னொன்னா வெடிக்கல. இதை போல வச்சு எனக்கு தெரியாம.
ஆக்ஷன் போடுறா பாரு, எப்படி ஒரு ந சிறந்த நடிகர்னு காட்டிட்டேன்.
ஏய் சத்தியமா Thank you.
இவன் ஜெயலலி ஜெயலலிதா அம்மாலாம் தோத்துருவாங்க.
இதுல ஹைலைட் என்ன தெரியுமா? தூக்க முடியாம முக்கிட்டு கிடக்குறான்னு எனக்கு சிரிப்பு வந்துச்சு.
என்ன என்ன தூக்க முடியலடா உன்னால?
நீ வேணும் தம் கட்டுற தம் கட்டுற நீ அப்ப அப்படிதானே இப்படி அழுத்துவாங்கல்ல தூக்க விடாம.
தம் கட்டுறாங்களா? தப்புனா
நெளிஞ்சியா அவன் தூக்கறதுக்கு இல்லாம.
நான் நெளிவே இல்லையே, நான் அப்படியே தான் படுத்து கிடந்தேன்.
ரொம்ப கல்லு மாதிரி கிடக்கா. உடம்பு முடியலன்னா பையன் ஆயிரும். இந்த கையை எப்படி இப்படி தூக்கு இப்படி இருக்கும்.
நான் அப்படியே இருந்தேன், நான் அப்படிதான் இருந்தேன்.
ஆ
அப்படியா இருந்தா தூக்குறனால பாறைகளை நவுத்துறது மாதிரி. காய்ஸ் இதெல்லாம் ரொம்ப மோசம், பயங்கரமா இருந்துச்சு.
சரி, பிராங்க் எப்படி இருக்குன்னு சொல்லு.
தயவு செஞ்சு இனிமே இந்த மாதிரி அன் டைம்லலாம் இந்த மாதிரி பண்ணாதீங்க.
நான் பிராங்க் பண்ணது ரத்தம் வந்து எடுத்தவன் நானு.
காய்ஸ் டைம் சீரியஸாவே ஒன்னே கால் ஒன்னா, ஆமா ஒன்றரை ஆச்சு.
சீரியஸாவே டைம் வந்து சொல்லு. பிராங்க் பண்ண ரத்தம் வந்து எடுத்தவோ நானு, மயங்கி விழுந்தது என்னவோ இவன்.
ஒன்னு ஒன்னு நாலு ஆச்சு கைஸ்.
தெரியுதா காய்ஸ்?
குடுறா பக்கத்துல கட்டிட்டேன்.
மணி ஒன்று நாலாயிடுச்சு. ஒன்று நாலுக்கு வந்து இந்த மாதிரிலாம் அவசியமானு எனக்கு தெரியல.
ஒன் ஃபோர்
ரொம்ப தப்பு திவ்யா, அதெல்லாம் இனிமேல் பண்ணக்கூடாது.
எங்களுக்கு ரொம்ப ரைட்டு ஓகேவா?
எனக்கு ஒரு மாதிரி நெஞ்சே அடைச்சிருச்சு கொஞ்சோண்டு இருந்தா.
ஏண்டா ரத்தம் வந்து வந்து மயங்க போட்டு விழ விடுது நான் என்னமோ நீ உழுவுற பாரு.
நான்
எனக்கு அதுதான் எனக்கு திரும்ப வந்துருச்சு.
திவ்யா திவ்யா
திவ்யா திவ்யா போற நீ போட்டுக்கிட்டு எனக்கு எப்படி இருக்கும்?
இல்லை, இவ வேற இங்க அங்க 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 ஓடுறாளா, இவளுக்கும் ஏதோ ஆயிருமோ, இவளுக்கு ஏதோ ஆகுதோ அப்படின்னு எனக்கு ஒரு மாதிரி டபுள் மைண்டாவே ஆயிடுச்சு. என்னால் உன்னையும் பார்க்க முடியல, அந்த பிள்ளைக்கு என்னால அந்த பிள்ளையும் பார்க்க.
மதனண்ணா
கௌசி
ஐயோ, மீண்டும் மீண்டுமா?
எதுக்கு எதுக்கு இப்படி பண்ற, ஏன் பண்ற, என்ன காரணம், உனக்கு என்ன வேணும், என்ன வேணும்?
கௌசி அங்க ஒரு அங்க ஒரு அடுத்து பேசிட்டு.
அந்த செருப்பை செருப்பு லியோ மூத்திரத்துலேயே உங்களுக்கு மூத்திரம் மேய்ஞ்சு ஊத்துவேன் பார்த்துக்கோ.
சரி ஓகே, பிராங்க் எப்படி இருந்ததுன்னு சொல்லிடுறேன். நான் வேற க்ளீன் பண்ண எனக்கு வேலை இருக்கு. இன்னும் அதுல இருந்து வெளில வரல.
ஒரிஜி ஒரிஜினலான ஒரிஜினலான செக்கில் ஆட்டின சுத்தமான உருட்டுன்னு வாங்கல, அது மாதிரி ஒரிஜினலான ரத்தம் இது. அது மாதிரி தான் இருந்துச்சு.
ஆமா கைஸ், பத்து நானும் தானே கூட சேர்ந்து கரைச்சா கட்டி கட்டியா வருது. இவன் வாந்தி எடுக்கிறது பார்த்துட்டு எனக்கு ஒமட்டுது கைஸ்.
தள்ளிக்கிட்டே இருக்கும்.
அப்ப நிஜமாலே வாந்தி எடுத்தாங்கன்னா இங்க வாந்தி எடுக்கிறேன்னா அண்ணா அங்கவே நிப்பான்னு இருக்கு. ரத்த வாந்தி எடுத்தா.
எனக்கு அந்த ரத்தத்தை பார்த்தாலே ஒத்துக்காது. ஒரு எடுப்ப எடுக்க எடுக்க எனக்கு வேற எதுக்கு அழிச்சுக்கிட்டே வருது, அவ்வளோ அவ்வளோன்னு வருது. என்னால் முடியலை. சீரியஸாக ரொம்ப நல்லா இருக்கு. சிறப்பான தரமான சம்பவம்.
தரமான சம்பவம் வச்சு செஞ்சனா உம்
சிறப்பான தரமான சம்பவம்.
Coming soon, coming soon, soon.
என்னைய வச்சு செஞ்ச Coming. என்ன தவக்கலை வாய் மாதிரி போகுது ரெண்டு பேருக்கும்.
Okay okay okay.
சரி ஓகே காய்ஸ், இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன்.
இந்த பிராங்க் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லிருங்க. ஸோ இதே மாதிரி நெக்ஸ்ட் என்ன பிராங்க் பண்ணலாம் அப்படின்றதையும் கமெண்ட்ல சொல்லிருங்க. ஸோ எங்க சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போற ஒரு ஒரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். Okay guys, bye.
Bye, see you next vlog. உங்ககிட்ட இருந்து டாடா பை பை சொல்றது நாங்க உங்க Madan, Divya and Kousi.
Tata. Madan family.
எப்ப எப்படி எப்படி இன்ட்ரோ கொடுக்குறாங்கன்னே புரியல guys.
மாத்தணும், அப்படியே டப்பு டப்பு டப்புன்னு மாத்தணும்.
உங்களுக்கு பாய் பாய் சொல்றது போறது நாங்க Madhan, Divya, Kowshi.
Madhan, Divya and Kaushika. Tata.
Tata, bye bye.
Bye bye.